அந்த பான் அதெல்லாம் போட்டு போட்டு துப்புறாங்க. இங்கே ரொம்ப கலீஜா இருக்கு. திருப்பூர்ல ட்ரெயின் நின்னுச்சு. 5 டிடிஆர் இருந்தாங்க. ஆனா அந்த 5 டிடிஆர் ஒண்ணும் பண்ணல. ஓப்பனா விட மாட்டாங்க. ட்ரம் கிம் எல்லாம் வச்சிருக்காங்க. ஒரு வாஷ்ரூம் கூட போக முடியல. ஒரு லேடிஸா இருந்து பாத்ரூம் போகாம இருக்கிறது எவ்வளவு ஸ்ட்ரகிளா இருக்கு தெரியுமா? நைட் ஏறணும். இப்ப வரைக்கும் தூங்காம கொள்ளாம இப்படி உட்காந்துட்டு வந்து போய் டிடிஆர் கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் எங்க வேணா போய் சொல்லிக்கோங்க, என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஒரு டிடிஆர் கிட்ட வந்து நாங்க பேசணும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை வீடியோல அட்டாச் பண்றோம் பாருங்க.
No, you have to, if you have any problem, then complain.
Why are you allowing unopened ticket passengers on the reservation compartment?
Ticket book பண்ணியும் ட்ரெயின்ல எங்களால நிம்மதியா இருக்க முடியல. பெண்களின் ட்ரெயின் சீட்டை ஆக்கிரமித்து படுத்துக் கொண்டிருந்த இளைஞர்கள்.
சிலர் வந்து டிக்கெட்டுமே எடுக்கல. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா டிக்கெட் செக் பண்ணிட்டு ஃபைன் மட்டுமே தான் போட்டாங்களே தவிர அவங்க இங்க இருந்து ஜெனரலுக்கும் போக சொல்லல. இங்க புக் பண்ணவங்களுக்கான சொல்யூஷனுமே எங்கேயுமே கிடைக்கல.
5 டிடிஆர் வராங்க, ஆனா எதுவுமே ஆக்ஷன் எடுக்கல.